பணம் எப்பொழுதும் வைத்திருக்கும் மணிபர்சை வாங்கக்கூடாத நாள் எது தெரியுமா? முதல் முதலில் பர்ஸில் வைக்க வேண்டிய பொருள் இதுதான். பணவரவை அதிகரிக்கவும் பணம் நிலையாக இருக்கவும் பர்ஸை பயன்படுத்துவதில் சில முக்கிய ஆன்மீக ரகசியங்கள் உள்ளன. இவற்றை பின்பற்றினால் செல்வம் பெருகும், பணச்செலவு கட்டுப்படும். சிவப்பு, பச்சை, நீலம் பணவரவை அதிகரிக்கும், செல்வம் சேர்க்கும். கருப்பு, மஞ்சள் நிறம் பணச்செலவு அதிகமாகும், ஏழ்மை உருவாகும். பச்சை பர்ஸ் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிவப்பு பர்ஸ் பணத்தோடு சேர்த்து செல்வ செழிப்பும் பெறலாம். நீல நிற பர்ஸ் வணிகம் மற்றும் தொழிலில் வளர்ச்சி அடைவதற்கு உதவும். பர்ஸை மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் வைத்தால் பணவரவு அதிகரிக்கும். பர்ஸை சீராக ஒழுங்காக வைத்திருக்க வேண்டும். குழப்பமாக இருந்தால் பணம் தேங்கிவிடும். பர்ஸில் பணத்தை நேராக வைத்து மடிக்காமல் வைத்திருக்க வேண்டும். பர்ஸை கட்டாயமாக பையிலோ அல்லது தனியாக பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். பர்ஸை எப்போதும் காலியாக வைக்க வேண்டாம். குறைந்தபட்சம் பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய் அல்லது நூறு ரூபாயை வைத்திருக்க வேண்டும். பர்சில் ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாய் நாணயம் வைத்து அதனை செலவழிக்காமல் வைத்திருந்தால் பணம் கையோடே இருக்கும். பர்சில் அதிக பணம் வைத்தால் எதிர்மறை ஆற்றல் ஏற்படலாம். அதை வங்கியில் வைக்கலாம். இவை பணவரவை அதிகரிக்கும். கோமதி சக்கரம் செல்வத்தை ஈர்க்கும். ஏலக்காய் பண சேமிப்பை அதிகரிக்கும். கற்கண்டு பண செலவு கட்டுப்படும். பச்சை நிற காகிதம் அல்லது பச்சை துணி பணம் நிலையாக இருக்கும். ஐந்து ரூபாய் நாணயம் செல்வம் நிலையாக இருக்கும். லட்சுமி தேவியின் படம் பணத்தோடு வளமும் சேரும். பழைய பில், தேவையில்லாத ரசீது பணத்தடை ஏற்படும். கிழிந்த பழைய நோட்டுகள் பண நஷ்டம் அதிகமாகும். பர்சில் வெறும் புகைப்படங்கள் பணத்தடை உண்டாகும். பர்சில் குப்பை, பிளாஸ்டிக் பொருட்கள் பணம் விரைவாக தேய்ந்து போகும். இரவு நேரத்தில் பணத்தை அதிகம் செலவழிக்க வேண்டாம். அமாவாசை நாளில் புதிய பர்ஸ் வாங்க வேண்டாம். பர்ஸை வீசி எறியக்கூடாது, செல்வ நஷ்டம் ஏற்படும். பர்சில் கிழிந்த பணம் வைத்தால் செலவு அதிகரிக்கும். ஆனந்தமான சம்பவங்கள் நடந்த பிறகு பர்ஸை மாற்றலாம். இது பணவரவை அதிகரிக்கும். புதிய பர்ஸை வாங்கும் பொழுது அதில் முதலில் ஒரு ரூபாய், பத்து ரூபாய், நூறு ரூபாய் வைத்துவிட்டு பிறகு மற்ற பணத்தை வைக்க வேண்டும். தீபாவளி, தை மாதம் மற்றும் புது சந்திர நாளில் பர்ஸை மாற்றுவது நல்லது. வியாழக்கிழமையன்று பர்சில் லட்சுமி தேவியின் படம் வைத்து வைக்கவும். வெள்ளிக்கிழமை ஐந்து ஏலக்காய் பர்சில் வைத்து அதை வாரம் ஒரு முறை மாற்றுங்கள். அமாவாசை நாளில் வீடு முழுவதும் சுத்தம் செய்து தேவையில்லாத பொருட்களை அகற்றுங்கள். பர்ஸை எப்போது மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் வைக்க வேண்டும். பர்ஸை தூய்மையாக அமைதியாக வைத்திருந்தால் பணம் சேரும். பர்சில் தேவையில்லாத பொருட்கள் வைக்காமல் சிறப்பு பொருட்களை வைத்தால் செல்வம் பெருகும். பணத்துடன் நேர்மையான அணுகுமுறையுடன் நடந்து கொண்டால் நிதிநிலை மேம்படும், செல்வம் காக்கும்.